Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான கொத்தமல்லி வச்சு ஒரு அருமையான thokku recipe தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த thokku recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுக்கோங்க. கடாயை காய வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுபடணும். இது லேசாக வறுபட்ட உடனேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. நல்லா மூணையும் சேர்த்து நல்லா வறுபட்டுடணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதும். அதே சமயம் கருக விட்டுடாதீங்க. கருக விட்டுட்டிங்கன்னா அந்த thokku வந்து கசப்புத்தன்மை கொடுத்துடும். அதே நேரம் பச்சை வாசனையாகவும் இருக்கக்கூடாது. நல்லா வறுபட்ட உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். நல்லா இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே ஒரு தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா ஆறட்டும். அதே கடாயிலேயே நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்ல ஒரு பெரிய பவுல் நிறையா கொத்தமல்லி இலைகளை நான் கழுவிட்டு தண்டுகள் இல்லாமல் அலசி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் வதக்கினா போதும் உங்களுக்கு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வதங்கின உடனே அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொருட்களையெல்லாம் நல்லா போட்டு நல்லா பவுடராக பொடிச்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே ஜார்லேயே நம்ம மல்லியையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் போதும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. கடாயை காய வச்சுட்டு ஒரு 1/4லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க.
கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வரவத்தலை கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு 7-8 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே லேசாக நல்லா வறுபடட்டும். வறுபட்டோன்னே நான் நல்லா புளி தண்ணி ஒரு நல்ல பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து 2 கிளாஸ் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் புளி தண்ணி கரைச்சிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொத்தமல்லி, அதையும் சேர்த்துக்கோங்க. மல்லி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் கலந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நல்லா கல் உப்பு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன், நல்லா 3/4 டேபிள் ஸ்பூன் நாக்கில் உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட் பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா உப்பு காரம் அந்த புளிப்பு சுவை டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இருந்தால் தான் அந்த தொக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெளியிலேயே அந்த தொக்கு வந்து 3 நாள் வச்சு சாப்பிட்லாம். இது நீங்கள் ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுட்டு Fridgeயில் தூக்கி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. கடைசியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வெளியூர் போகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு சாதம் எடுத்துகிட்டு போவோம் பார்த்தீங்களா, அப்போ புளியோதரையாக நம்ம செஞ்சு கொண்டு போவோம். அதுக்கு பதிலாக இப்படியும் செஞ்சு நம்ம சாதத்தோட கிளறி கொண்டு போகிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உடலுக்கு ஆரோக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.